வணக்கம் சொந்தங்களே. இன்றைய தினம் இலங்கையில் மாத்திரமல்ல உலகம் பூராகவும் ஈதுல் ஃபிதர் புனித நோன்பு பெருநாள் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே புனித நோன்பு பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற சகோதர முஸ்லிம் உறவுகள் அனைவருக்கும் இனிய நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினத்தில் இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில பல முக்கியமான விடயங்கள் இடம்பெற்றிருக்கு. குறிப்பாக இன்றைய ஊடகங்களில் பேசுகின்ற ஒரு முக்கியமான விடயம், இப்பொழுது தேர்தல் நெருங்கியிருக்கு. தேர்தல் பரப்புரைகளை கட்சிகள் ஆரம்பித்திருக்காங்க. எதிர்வரும் மே மாதம் அளவில் இலங்கையிலே உள்ளூராட்சி சபை தேர்தல் இடம்பெறவிருக்கு. ஜனாதிபதி கூட இன்றைய தின தினமும் கூட ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார். பல்வேறு கருத்துக்களை அவர் முன்மொழிந்திருந்தார். இனி இலங்கையில புதிய வேலைவாய்ப்புகள் தருவோம் என்று சொல்லி ஓட் கேட்கிற ஒரு நிலை இலங்கை இலங்கையில் இருக்காது என்று அவர் இன்றைய தினம் இடம்பெற்ற ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று மற்றொரு முக்கியமான விடயம் இன்றைய தினம் பேசப்பட்டது. ஒரு நீதிமன்ற வளாகத்திலே இடம்பெற்ற மற்றொரு முக்கியமான விடயம், புத்தளம் மேல் நீதிமன்றத்திலே கடமை புரிகின்ற ஒரு பெண் சட்டத்தரணி ஒருவரை விளக்கமறியலிலே அண்மையிலே வைத்திருந்தார்கள். நீதிமன்றத்தை அவமதித்ததாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. குறிப்பாக நீதிபதிக்கு அவர் நீதிமன்ற வளாகத்தில் நுழைகின்ற பொழுது தலையசைத்து அவர்களுக்கு மரியாதை செலுத்துவது வழமை. அவ்வாறு அவர் செலுத்தவில்லை என்ற அடிப்படையின் கீழ் அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு அவர் சிறையிலே அடைக்கப்பட்டார். அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருந்தாலும் கூட அவர் அந்த பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்யாத காரணத்தினால் தொடர்ந்தும் சிறையிலே இருந்தார். அதன் பின்னர் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் புதிதாக தலைமையேற்றிருக்கின்ற இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தினுடைய தலைவர் உட்பட பலரும் இன்றைய தினம் மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே வழக்கொன்றினை தாக்கல் செய்திருந்தார்கள். அதன் அடிப்படையிலே மேல்முறையீட்டு நீதிமன்றம் உடனடியாக அந்த சட்டத்தரணியினை விடுதலை செய்யுமாறு இப்பொழுது அறிவுறுத்தியிருக்கின்றது. இது இன்றைய தினம் பேசுகின்ற ஒரு பேசப்படுகின்ற ஒரு செய்தியாக இன்றைய தினம் முழுவதும் இருந்தது. அதே போன்று இன்றைய தினம் இலங்கையிலே எரிபொருள்களின் விலைகள் மாற்றமடைந்திருக்கின்றது. பெட்ரோலுக்கான விலையிலே பத்து ரூபாய் குறைப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே ஒக்கேன் தொண்ணூற்றி ரெண்டு ரகம், அதே போன்று தொண்ணூற்றி ஐந்து ரக பெட்ரோல்களுக்கு இப்பொழுது பத்து ரூபாய் குறைக்கப்பட்டு இந்த புதிய எரிபொருள் விலை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ஏனைய எரிபொருள்களுக்கு எந்த விதமான விலை மாற்றமும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இன்றைய தினம் மற்றொரு முக்கியமான விடயம் இடம்பெற்றது. தேநீர் கடைகளில் விற்கின்ற தேநீருக்கான விலையினை பத்து ரூபாய்க்கு அதிகரித்திருப்பதாக இப்பொழுது உணவு உரிமையாளர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதே போன்று லாஃப் எரிவாயுடைய விலையும் கூட இப்பொழுது அதிகரித்திருக்கின்றது. இவைதான் இன்றைய தினம் இலங்கையிலே இடம்பெற்ற முக்கியமான தகவல்கள். மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கலாம்.